நீட் முறைகேடு குறித்து விவாதம் நடத்த கோரி எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டது. அமைதியான ஆக்கப்பூர்வமான விவாதம் நடத்தவே தாங்கள் விரும்புவதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார்.
நீட் தேர்வுக்கான வினாத்தாள் கசிந்தது உள்ளிட்ட முறைகேடுகள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் அதுகுறித்து சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் ஒரு நாள் முழுவதும் நீட் விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் தரப்பில் ஒத்திவைப்பு தீர்மானம் வழங்கப்பட்டது. மக்களவை தொடங்கியவுடன் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவின் இளைஞர்களுக்காக கண்ணியமான விவாதத்தை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். தொடர்ந்து அவர் பேசியபோது மைக் ஆஃப் செய்யப்பட்டதாலும் நீட் விவாதத்திற்கு சபாநாயகர் ஓம் பிர்லா அனுமதிக்க மறுத்ததாலும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கண்டனம் தெரிவித்து முழக்கமிட்டனர்.
व्यवस्था दे देंगे।
Dedicated discussion. अब अब बात यह है कि दो फोर्सेस हैं, एक तरफ।
ठीक है, नहीं माने प्लीज ओके।
நீட் முறைகேடு பிரச்சினையால் நாடே பற்றி எரியும் நிலையில் அதுகுறித்து விவாதிக்க முடியாது என சபாநாயகர் மறுப்பு தெரிவித்ததாக திமுக எம்பி கனிமொழி குற்றம் சாட்டினார்.
எதிர்க்கட்சி தலைவர் எழுந்து பேச வேண்டும் என்று கேட்கும் பொழுது அவர் பேச அனுமதிக்கப்பட வேண்டும். ஆனால் அவர் கூட பேச அனுமதிக்கப்படாத ஒரு சூழலிலே அமளி அங்கே ஏற்பட்டது.
பின்னர் மீண்டும் அவை கூடிய போதும் அமளி நீடித்ததால் திங்கட்கிழமை வரை ஒத்திவைப்பதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்தார். இதேபோல மாநிலங்களவையிலும் நீட் விவகாரம் குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து முழக்கமிட்டனர். எனினும் மாநிலங்களவைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அதற்கு அனுமதி அளிக்காத நிலையில் அவையின் எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சபாநாயகர் இருக்கை முன்பு சென்று முழக்கமிட்டார். இதனால் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக கூறிய ஜெகதீப் தன்கர், எதிர்க்கட்சித் தலைவர் சபாநாயகர் இருக்கை முன்பு வந்து முழக்கமிடுவது எப்போதும் நடந்தது இல்லை என்றும் நாடாளுமன்ற வரலாற்றில் இது கரைபடிந்த நாள் என்றும் குறிப்பிட்டார். ஆனால் இதுகுறித்து விளக்கமளித்த மல்லிகார்ஜுன கார்கே, எதிர்க்கட்சித் தலைவரான தான் பத்து நிமிடங்களாக பேச வாய்ப்பு கோரி கையை உயர்த்தி கொண்டிருந்த போதும் மாநிலங்களவைத் தலைவர் தன்னை கண்டுகொள்ளவில்லை என்றார். அவர் எதிர்க்கட்சியினர் அமர்ந்துள்ள பகுதியை பார்ப்பதே இல்லை என்றும் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடந்து கொண்டதால் வேறு வழியின்றி அவரது கவனத்தை ஈர்க்க சபாநாயகர் இருக்கை முன்பு சென்றதாகவும் மல்லிகார்ஜுன கார்கே குறிப்பிட்டார். இதனிடையே முழக்கமிட்டுக் கொண்டிருந்த போது காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பெண் எம்பியான பூலோ தேவி திடீரென மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
இதையடுத்து மாநிலங்களவையிலிருந்து இந்தியா கூட்டணி கட்சியினர் வெளிநடப்பு செய்த நிலையில் Delhi யில் பேட்டியளித்த திமுக எம்பி திருச்சி சிவா, மாநிலங்களவையில் மனிதநேயம் இல்லை என்று பெண் எம்பி மயங்கிய விவகாரத்தை சுட்டிக்காட்டி குற்றம் சாட்டினார்.
காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பூலோ தேவி என்ற ஒரு பெண் திடீரென்று மயங்கி விழுந்து விட்டார். மயங்கி விழுந்தவுடன் ஏழு நிமிடம் அவை ஒத்திவைத்தார். இருநூத்தி பதினாலுக்கு நூத்தி பதினாலு ஒருவருடைய இரத்த கொதிப்பு என்று சொன்னால் இது ரொம்ப அப்நார்மல் என்று சொல்வார்கள். சமயத்தில் பக்கவாதத்தில் கூட கொண்டு போய் விட்டுவிடும். அந்த அளவிற்கு ஒரு பெண்மணி உணர்ச்சி வசப்பட்ட காரணத்தினால் இவ்வளவு பாதிக்கப்பட்டு மயங்கி விழுந்து அவரை ஸ்ட்ரெச்சரில் கொண்டு போய் அனுப்பி அடுத்த நாலாவது நிமிடம் அவை நடவடிக்கைகளை தொடர்ந்து நடத்த ஆரம்பிக்கிறார்கள் என்றால் இரக்கமற்றவர்கள் இடையே வாழ்கிறோமே என்ற வேதனை எல்லோரையும் வாட்டியது.
இதன் பின்னர் video வெளியிட்ட மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, விவாதம் செய்ய பிரதமர் மறுப்பது வருந்தத்தக்கது என்று கூறினார்.
That has affected two crore students seventy times in seven years. Papers have been leaked. It's clear that there is a systemic problem. It is clear that there is huge amount of corruption. So the idea behind the discussion was that we get a resolution to this issue. It's sad that the Prime Minister of India, who in fact should be leading the discussion and should be telling us about his opinion and should be telling us about what he is going to do, simply doesn't want to debate.
மேலும் நீட் விவகாரத்தில் அமைதியான முறையில் விவாதம் நடத்தவே எதிர்க்கட்சிகள் விரும்புவதாகவும் ஆளும் கட்சியுடன் சண்டை போட முயற்சிக்கவில்லை என்றும் ராகுல் காந்தி தெரிவித்தார்.